முழுதும் பரந்து விரிந்திருக்கும் ARR CLICKZ நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். வெற்றியாளர்கள் வாழ்க்கையும் அதில் வர ஏற்ற இறக்கங்களையும் எப்படி கையாண்டாங்க, அது எப்படி நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு இந்த கதையில் நாம் பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். உங்களில் பல பேருக்கு ஸ்டார்பக்ஸ் என்ற நிறுவனத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். அமெரிக்காவில் இருக்கிறதுலையே அதிக எண்ணிக்கையில் ஃப்ரான்ச்சைஸ் இருக்கிற ஒரு காஃபி ஷாப் அது. காஃபி மட்டும் இல்லை, சின்ன சின்ன ஸ்நாக்ஸ், வறுத்த காஃபி கொட்டைகள், வெவ்வேறு பிளெண்டில் வித்தியாசம் வித்தியாசமான காஃபி பொடி இதெல்லாம் கூட அங்கே கிடைக்கும். மிக சாதாரணமாக ஆரம்பித்து விஸ்வரூபம் எடுத்த பல நிறுவனங்களில் இந்த ஸ்டார்பக்ஸும் ஒன்று. இப்படிப்பட்ட இந்த ஸ்டார்பக்ஸ் நிறுவனம் ரெண்டாயிரத்தி ஏழாம் வருடம் ஒரு பெரிய பொருளாதார சரிவை சந்தித்தது. அதாவது இந்த நிறுவனத்துடைய கிளைகளின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க அவங்களால அதை மேனேஜ் செய்ய முடியலை, பழைய தரத்தில் தர முடியலை, வாடிக்கையாளர்கள்கிட்ட ஒரு நல்ல உறவை ஏற்படுத்திக்க முடியலை. கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மத்தியில் அவங்க பேர் அடி வாங்க ஆரம்பிச்சது. வழக்கமாக அந்த காஃபி ஷாப்புக்கு வந்துட்டு போகிறவங்களோட எண்ணிக்கை குறைஞ்சது, அந்த நிறுவனத்தின் பங்குகளும் சரிஞ்சது. இப்படியே போனால் சரி வராது, பேர் கெட்டு போயிரும்னு நினச்சி அந்த நிறுவனம் மறுபடியும் தன்னுடைய சிஇஓவா வருவதற்கு ஹாவர்ட் செல்ஸ் அப்படிங்கிறவருக்கு அழைப்பு விடுத்தது. இந்த ஹாவர்ட் செல்ஸ் அப்படிங்கிறவர் தான் வெறும் காஃபி கொட்டைகளை அரைச்சி விற்கிற நிறுவனமாக இருந்த ஸ்டார்பக்ஸுக்கு புதிய பரிமாணத்தை கொடுத்து அதை ஒரு தனித்துவமான காஃபி ஷாப்பாக வடிவமைத்தவர். அதனால இந்த மிக மிக மோசமான நிலைமையிலையும் அதை சரி செய்யற பொறுப்பை அவரே எடுத்துக்கொண்டார். பொறுப்பை எடுத்துக்கொண்ட அடுத்த நாளிலிருந்து நிறைய நிறைய நடவடிக்கைகள் எடுத்தார். ஆயிரக்கணக்கான கிளைகளை மூடினார். அந்த கடையில இருக்கும் மெனுவை ரொம்ப கிறிஸ்ப் அண்ட் கிளியரா மாத்தினார். ஆனா அதையெல்லாம் நம்ம இன்னும் பா அம்மன் இந்த கடையில இருக்கும் மெனுவை ரொம்ப கிறிஸ்ப் அண்ட் கிளியரா மாத்தினாரு. ஆனா அதையெல்லாம் நம்ம இப்ப பார்க்க போறது கிடையாது. அவர் செஞ்சதுலேயே ரொம்ப விசித்திரமான ஒரு காரியத்தை தான் இன்னும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது அவர் ஒரு குறிப்பிட்ட மத்தியான பொழுதை மட்டும் தேர்ந்தெடுத்தார். அந்த மத்தியான பொழுதை ஆயிரக்கணக்கான கிளைகள் கொண்ட தனது காஃபி ஷாப்புக்கு விடுப்பாக அறிவித்து அங்க வேலை செய்யும் பணியாளர்களுக்கு ஒரு சிறப்பு பயிற்சி கொடுக்கும் பொழுதாக அதை மாற்றினார். மத்தியான பொழுதுல அவர் அவங்களுக்கு கொடுத்த பயிற்சியோட பேர் என்னன்னு தெரியுமா? ரீசார்ஜ் your selves, உங்களை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அந்த உரையில் அவர் என்ன சொன்னார்னு தெரியுமா? கடுமையாக உழைப்பதை விட நூதனமாக உழைப்பதை விட முக்கியமானது உற்சாகத்தோடு உழைப்பது. நீங்கள் எல்லோருமே உற்சாகமா இயங்கணும். உங்களை பார்க்கும்போது உங்க கூட வேலை பார்க்குற இன்னொருவருக்கும் உங்களை பார்க்கும்போது இங்க வந்துட்டு போற எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் உங்க உற்சாகம் தொத்திக்கணும். இன்னைக்கு இங்கே கஷ்டப்பட்டு வேலை பார்க்குற நீங்க நாளைக்கு என்ன நிலைமையில வர்றதுக்காக இந்த வேலையை பார்க்குறீங்க என்பதை மட்டும் சிந்திச்சு பாருங்க. வருங்காலத்துல உங்களுக்கு நடக்க போற நன்மைகளை, வருங்காலத்துல உங்களுக்கு கிடைக்க போற நன்மைகளை மட்டும் யோசிச்சு இங்க உற்சாகமா வேலை பாருங்க. புத்துணர்ச்சியோட வேலை பார்க்கும்போது இந்த மொத்த ஸ்டார்பக்ஸ்லயும் அந்த புத்துணர்ச்சி பிரதிபலிக்கும். இது எட்டனதர் காஃபி ஷாப்பா என்னைக்குமே இருக்காது, தனிவத்து தனித்துவத்தோடு திகழும் அப்படின்னு அன்னைக்கு அவர் அவங்களுக்கு ஒரு உரையை வழங்கினார். அந்த உரையை அவர்கள் மத்தியில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. இந்த நிறுவனத்துல நம்ம வாங்குறது வெறும் சம்பளம் மட்டும் கிடையாது, நம்ம எதிர்காலத்துக்கான ஒரு விதை என்கிற உணர்ச்சியை ஏற்படுத்துது. இந்த நிறுவனம் நல்லா இயங்கினா மட்டும்தான் நம்ம எதிர்காலத்துல நினைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம அடைய முடியும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்துச்சு. இந்த நம்பிக்கை ஆகட்டும், இந்த உற்சாகமாகட்டும், சார்ல்ஸ் அடிக்கடி அவங்களுக்கு கொடுத்த மோட்டிவேஷன் ஆகட்டும், அந்த நிறுவனத்தை மிகப்பெரிய பொருளாதார சிக்கலிலிருந்து மீட்டெடுத்து மறுபடியும் ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தது.
பல வருடங்களுக்கு பின்னாடி அவர் சொன்ன மாதிரி அதே நிறுவனத்துல வேலை பார்த்த நிறைய பேர் படிச்சு பெரிய பெரிய பதவிகளுக்கு போயிட்டாங்க. உங்களுக்கு சார்ல்ஸ் கிட்ட இருந்து கிடைச்சது வெறும் மோட்டிவேஷன் மட்டும் கிடையாது, வாழ்க்கைக்கான ஒரு மிகப்பெரிய பாடம். கடுமையாக உழைப்பதை விட, நூதனமாக உழைப்பதை விட முக்கியமானது உற்சாகத்தோடு உழைப்பது. நான் இவ்வளவு சொன்ன பின்னாடி உங்கள நிறைய பேருக்கு கேள்வி வரும், அது என்னங்க உற்சாகமாக உழைப்பது, எப்படி உற்சாகம் வரும்? நாங்களே கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், நான் படிக்கிற படிப்பை நம்பித்தான் என் குடும்பமே இருக்கு. பனிரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து ஒரு நாளைக்கு படிக்கிறேன், பனிரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து வேலை பார்க்கிறேன், அது எப்படி உற்சாகத்தோடு உழைக்க முடியும் அப்படின்னு. உங்களுக்கு தரப்போற வேலையினால, இந்த வேலை உங்களுக்கு தரப்போற வருமானத்தினால உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் நீங்க சிந்திச்சு பாருங்க. அந்த நல்லது எல்லாம் உங்க கண்ணு முன்னாடி ஒரு படமா வந்து விரியும் போது உங்களுக்குள்ள உற்சாகம் தானா வந்துரும். உற்சாகத்துடன் நீங்க எதை செய்தாலும் இரண்டு மடங்கு ஆற்றலோட செய்யவும் முடியும். இரண்டு மடங்கு ஆற்றலோட நீங்க செய்தீங்க அப்படின்னா சொன்னாலே உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும், எனர்ஜியும் சேவ் ஆகும், உங்களுடைய சக்சஸும் இரண்டு மடங்கு வேகமா உங்களுக்கு கிடைச்சிரும்.
இதுதான் எத்தனையோ வெற்றியாளர்கள் தன்னுடைய வாழ்க்கையில பின்பற்றி கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய ரகசியம். இது ஒரு எக்ஸாம்பிளோட நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். இதை எப்படி ஃபாலோ பண்ணுன்றதுக்கான டெக்னிக்கையும் சேர்த்து தான் நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். அதனால உங்க வீட்டில் இருக்கும்போது நீங்க கொஞ்சம் கொஞ்சமா இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஆரம்பத்துல வேடிக்கையா இருக்கும், ஆனா ஒன் ஆர் டூ டேஸ்ல உங்களுக்கே புரியும் நீங்க எந்த அளவுக்கு பாசிட்டிவா ஃபீல் பண்ணுவீங்கன்னு. அப்படின்னு சொல்லி நீங்க ஒருவேளை ஃபீல் பண்ணினீங்கன்னா மறக்காம எனக்கு கீழே என்னைக்கு இருந்தாலும் பரவாயில்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Place your comment.